Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புது வருடத்தின் முதல் மைத்ர முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடத்துடன் கடன்கள் அனைத்தும் காணாமல் போக முதல் மைத்ர முகூர்த்தத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மைத்ர முகூர்த்தம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எத்தனை எத்தனை லட்சம் எத்தனை கோடி கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விரைவான வழியை உங்களுக்கு வந்து காண்பித்து கொடுக்கும் ஒரு அற்புத முகூர்த்தம் தான் இந்த மைத்ர முகூர்த்தம். இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் புத்தாண்டின் முதல் தொடக்கமான mythra muhurtham January மாதம் இரண்டு முகூர்த்தம் வந்து வருகின்றது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் போன வருடமே நீங்கள் மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்தி செஞ்சுருந்தீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு பாதி கடன் வந்து கண்டிப்பாக அடைந்திருக்கும். மிச்சம் இருக்கின்ற கடன்களும் உங்களுக்கு இந்த வருடத்துடன் முடிவதற்கு இந்த மைத்ர முகூர்த்தத்தை கண்டிப்பாக தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஜனவரி மாதத்தின் முதல் மைத்ர முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி எட்டாம் தேதி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு ஆரம்பித்து நான்கு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இது வந்து நடு இரவு வந்து வருகின்றது. அதுவும் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்தில் வருகின்றது. அருமையான நேரம். மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ளே நீங்கள் தாராளமாக கண் விழித்து இதை ஒரு ஐந்து நிமிடம்தான் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் கடன்கள் வந்து வருடத்தின் தொடக்கத்திலேயே வந்து அடைவு அடைய ஆரம்பித்து விடும். அதே போல் அடுத்த முகூர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பித்து மதியம் ஒன்று இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கின்றது. இந்த நேரத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களால் இரண்டு முகூர்த்தத்தில் எந்த நேரம் உங்களால் வந்து செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் செஞ்சுருங்க. ஏதாவது ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்தினால் போதும். அந்த கடைசி ஒரு மணி நேரத்திற்குள் நீங்கள் வந்து செய்யலாம். முன்னாடி ஒரு அரை மணி நேரத்தை விட்டுருங்க, பின்னாடி ஒரு அரை மணி நேரத்தை விட்டுருங்க. அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் கடைசி மத்தியம காலத்தில் நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இந்த கடன் பிரச்சனை பார்த்திங்கன்னா எல்லோரது வாழ்க்கையிலையுமே எப்போவுமே நம்ம கூடவே இருக்கிற ஒரு பிரச்சனை மாதிரி, ஒரு மனிதர் மாதிரி அதுவும் ஆயிடுச்சு. இந்த கடன் அப்படின்றது ஒரு கடனை அடைச்சிட்டோம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அட் அடுத்த கடன் வாங்குவதற்கு எப்படியாவது காலம் நம்மை வந்து தள்ளி விட்டுரும். நிச்சயமாக அந்த கடன் வந்து எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நம்ம கூடவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது நம்ம தீர்ப்பதற்கு இந்த மாதிரி பரிகாரங்களை பயன்படுத்துவதை தவிர வேறு வழி கிடையாது. ஏன்னா இந்த மைத்திர முகூர்த்த பரிகாரம் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனை வந்து சீக்கிரமே அடைப்பதற்கு உங்களுக்கு ஒரு நேரத்தையும் வழியையும் கண்டிப்பாக காட்டும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கவர் வந்து எடுத்துக்கிறோங்க. எத்த எத்தனை கடன் இருக்கின்றதோ அத்தனை கவர் வந்து எடுத்துக்கிறோங்க. தனித்தனியாக பேங்க்குனா பேங்க்குன்னு அதில் எழுதிருங்க. அல்லது தனி நபர்கிட்ட யார்கிட்டயாவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து எழுதிருங்க. ஹவுசிங் லோன்னா அதை வந்து எழுதிக்கிறங்க அடையாளம் காண்பதற்கு.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எத்தனை கவர் எடுத்திருக்கிறீங்களோ அத்தனை ரூபாய் தாள்கள், அது வந்து இருபது ரூபாயிலிருந்து உங்களுக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஐநூறு ரூபாய் கூட எடுக்கலாம், நூறு ரூபாய் எடுக்கலாம். பச்சை கற்பூரம் எத்தனை கவர் இருக்கிறதோ அத்தனை பீஸ் வந்து பச்சை கற்பூரம். பிரியாணி இலையும் அதே போல் தான், எத்தனை இருக்கோ அத்தனை எடுத்துக்கிட்டு அந்த பிரியாணி இலையில் இந்த கடன் வந்து விரைவிலேயே தீர வேண்டும் அப்படின்றத எழுதிருங்க. இப்போ பேங்க்கில் நகை அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வங்கியில் நான் வைத்திருக்கும் இந்த நகைக்கடன் சீக்கிரமே தீர வேண்டும், நகைகளை விரைவில் மீட்டு விட வேண்டும் அப்படின்னு அதில் வந்து இந்த பிரியாணி இலையில் எழுதிருங்க. அல்லது நகைக்கடன் தீர வேண்டும்னு சிம்பிளாக எழுதுனா கூட போதும். எழுதிட்டு உங்களால் முடிந்த அந்த தொகையை இந்த கவரில் வச்சுட்டு இந்த பிரியாணி இலையும் வச்சுட்டு அந்த பச்சை கற்பூரம் ஒரு பீஸையும் அதுக்குள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான். அதே மாதிரி எல்லா கவர்லேயுமே நீங்கள் வந்து செய்யுங்க. ஒரு கடன் இருக்கா ஒரு ஒன்று மட்டும் போதும். ரெண்டு கடன் இருக்கா ரெண்டு கவரில் இதே மாதிரி செய்யுங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த கடன் விரைவிலேயே நீங்கள் வந்து அந்த கடனை முழுவதுமாக அடைத்து விடக்கூடிய ஒரு பொற்காலம் உங்களுக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வருடம் இந்த த தை மாதம் ஒன்று வருகின்றது மைத்ர முகூர்த்தம். மார்கழி பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு முகூர்த்தம், அருமையான முகூர்த்தம் வருகின்றது. எது உங்களுக்கு வந்து ஒத்து வருகின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன்களும் தீர்ந்து போகும். கடனை அடைக்கும் பொழுது இந்த கவரில் உள்ள அந்த காசையும் சேர்த்து நீங்கள் வந்து அவர்களிடம் கொடு திருப்பி கொடுத்து விடுங்கள். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் எடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன்களுமே விரைவிலேயே அடைந்துவிடும். நம்பிக்கையுடன் இதை வந்து செய்யுங்க. ஏன்னா இதை பல லட்சம் பேர் வந்து இப்போ பின்பற்றி பல லட்சம் கடன்களை வந்து அவங்க குடும்பத்தில் நீங்கள் அடைச்சிருக்காங்க. நானே இதை வந்து தொடர்ந்து செஞ்சு பல லட்சம் கடன்களை வந்து கண்டிப்பாக அடைத்திருக்கின்றேன். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் சொல்கிறேன். நிச்சயமாக இதை நீங்களும் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வருடத்தோடு உங்களது கடன்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.